அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Nirosh Santhuru. ஒரு நாட்டோட மொத்த வருமானத்தில் ஒரு முக்கிய பங்கு தான் இந்த வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளோட வருகை. இதன் மூலம் நாட்டுக்கு தேவையான டொலர்களை வந்து நாங்கள் அதிகரித்து சேமித்து வைக்கலாம். ஸோ அந்த வகையில் இலங்கையை பொறுத்தவரைக்கும் உங்களுக்கு தெரியும், ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தான் இப்படியான ஒரு சுற்றுலா பயணிகள் டார்கெட் வந்து அச்சீவ் பண்ணப்பட்டிருக்கு. அதாவது உங்களுக்கு தெரியும், கடந்த காலங்களில் ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கு பிறகு ஆட்சியாளர்கள் வந்து பௌத்த மதம் சார்ந்தும் சிங்கள மொழி சார்ந்தும் தங்களோட இலங்கையை வந்து வெளிநாடுகளுக்கு சுற்றுலாவாக மாற்றி அமைக்கணும் என்று சொல்லி முன்முறமாக ஈடுபட்டதன் ஈடுபட்டதன் காரணமாக, அதையே ஒரு தூர நோக்காக தொலைநோக்காக வச்சு கொண்டு ஈடுபட்டதன் காரணமாக மக்களால் அடித்து விரட்டப்பட்ட ஒரு ஆட்சியாளர்களாக வரலாற்றில் அவங்களோட பெயர் பொறிக்கப்பட்டிருக்குது இலங்கை வரலாற்றில். ஸோ அதற்கு அப்புறமாக அந்த குறிப்பிட்ட அந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு காலப்பகுதியிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு காலப்பகுதி வரைக்கும் சுற்றுலாத்துறையில் வந்து ஒரு அச்சம் நிலவியது. அதாவது இலங்கை நாட்டுக்கு போன பிரச்சனைன்னு சொல்லி ஒரு சில அச்சம் நிலவிய காரணமாக சுற்றுலா பயணிகளோட வருகை வந்து குறைவாக இருந்தது. ஸோ இதன் காரணமாகவும் எங்களோட நாட்டில் வந்து டொலர் இருப்பு இருப்பில் வந்து ஒரு தாக்கம் ஏற்பட்டது. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தற்போதைய அரசாங்கம், அதாவது அனுரகுமார திசாநாயக்கா ஒரு ஜனாதிபதியாக பொறுப்பேற்ற பிறகு நாட்டில் நடக்கிற சில நல்ல விஷயங்களை கருத்தில் கொண்டு எல்லா நாட்டில இருந்தும் சுற்றுலா பயணிகள், முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்தியாவிலிருந்து அதிகமான சுற்றுலா பயணிகள் இலங்கையை நோக்கி புறப்படுறாங்க. ஏன்? பாதுகாப்பான ஒரு நாடுன்ற எண்ணம் அவங்களுக்கு தோன்றிருக்கு. அதோட வந்து இலங்கையோட இன்னும் ஒரு நல்ல நட்புறவை வளர்த்து கொள்ளணும் என்று சொல்லி, அதோட சேர்த்து என்னன்னு சொன்னால் இங்கே வந்து லஞ்சம் ஊழலற்ற நாடுன்ற ரீதியில் நடக்கின்ற இந்த நிகழ்வுகள் எல்லாம் பார்த்தோன்னே அவங்களுக்கும் ஆர்வம் கூடுது. மற்ற மற்ற நாடு, பெரிய நாடு, ஆஸ்திரேலியா, ரஷ்யா, எல்லா இடத்துலையும் இருந்து, லண்டன், சுவிட்சர்லாந்து, எல்லா இடத்துலையும் இருந்து மக்கள் வந்து இலங்கையை நோக்கி புறப்பட்டு வந்து கொண்டிருக்காங்க. ஸோ அந்த வகையில் இலங்கை வரலாற்றில் ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கு பிறகு ரெண்டு இருபது லட்சத்துக்கு மேலே சுற்றுலா பயணிகள் வருகை தந்து நாட்டுக்கு வந்து ஒரு இலங்கை நாட்டை வந்து ஒரு பெருமை சேர்த்துருக்காங்க. என்னென்னு சொன்னால், ஒரு நாடு சுற்றுலாத்துறையில் விருத்தி பெற்றுன்னு சொன்னால் அந்த நாட்டை நோக்கி முதலீடுகளும் அபிவிருத்திகளும், அதாவது வெளிநாட்டு நிறுவனங்களோ அல்லது வெளிநாட்டு அரசுகள முதலீடுகள் வந்து உள்ள வர பார்க்கும், அதோடு சேர்த்து நாடும் அபிவிருத்தி அடைய பார்க்கும். பொருளாதார ரீதியில் வந்து இது நாட்டுக்கு பெரிய ஒரு சப்போர்ட்டாகவும் இருக்கும். எப்படி நாங்கள் வெளிநாட்டிலேருந்து உழைச்சி அனுப்புகிற அந்நிய செலவாணி ஒரு நாட்டோட வருமானத்தை தாங்கி பிடிக்குதோ அதே மாதிரி தான் இந்த சுற்றுலாத்துறையும் அமையப்பெறும். ஸோ இலங்கை வந்து எதிர்வரும் காலங்களில் மேலும் வளர்ந்து வரணும். அங்கே இருக்கிற இளைஞர் யுவதிகளுக்கு இந்த துறையில் சரி ஏதாவது வேலைவாய்ப்புகள் வந்து அதிகரிக்கணும். நாட்டை விட்டு வேறு நாடுகளுக்கு போய் தங்கியிருந்து கஷ்டப்பட்டு வேலை செய்கிற அந்த வாய்ப்பு வீதங்களை வந்து அரசு குறைச்சி கொடுக்கணும்னு சொல்லி நாங்களும் எதிர்பார்க்கிறோம். பொறுத்திருந்து பார்ப்போம் இலங்கை நாடு எந்த அளவுக்கு இன்னும் வளர்ச்சி போகணும்னு சொல்லி. இப்போ தற்போது சர்வதேச லெவலில் வந்து இலங்கை சுற்றுலாத்துறையில் வந்து ஒரு பாதுகாப்பான நாடுன்னு சொல்லி அறிவிக்கப்பட்டிருக்குது. குறிப்பாக இந்த பார்த்தீங்கன்னா அந்த இருபது லட்சம் வந்து ஜஸ்ட் முதலாம் தேதி இந்த டிச ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரி முதலாம் தேதியிலிருந்து டிசம்பர் இருபத்தி அஞ்சாம் தேதி வரைக்கான காலப்பகுதிக்குள்ளே அச்சீவ் பண்ண ஒரு அச்சீவ்மெண்ட்டாக தான் இருக்கும். ஸோ கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணோட ஒப்படைக்கில் இது வந்து பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட்டாக தான் இருக்குது. ஸோ தற்போதைய அரசாங்கத்துக்கும் இது ஒரு நன்மதிப்பாக தான் கருதப்படுது. ஸோ மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.